போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா என்னடா அத்தி பழமே வைக்கல, காயாகவே போட்டிருந்தாங்க வீடியோன்னு பார்ப்பீங்க. இப்போ வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பழம். இதுதான் வந்து அத்தி பழம். இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் காய். இப்போ இந்த பழம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது வந்து ஃபுல்லாக ஒரு பழம். இங்கே இதே போல் இங்கே மேலேயும் ஒரு பழம் இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா குருவி சாப்பிட்ரும். என் கையில் வந்து ரெண்டு பழம் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.